ஹாய். ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர்கிட்ட பல மாணவர்கள் படிச்சுட்டு வந்தாங்க. ஒவ்வொருத்தருமே நல்ல அறிவாளிகளாக இருந்தாங்க. அதில் ஒரு மாணவன் எல்லாரையும் விட ரொம்ப அறிவாளியாக இருந்தான். மிகுந்த புத்திசாலியாகவும் இருந்தான். ஓயாத ஆர்வத்தோட ஒவ்வொரு நாளுமே புதிய புதிய காரியங்களை கற்றுக்கிட்டான். இதனால அங்கிருந்த எல்லா மாணவர்களையும் விட அவன் தான் சிறந்தவனாக இருந்தான். ஆசிரியரும் அவங்ககிட்ட தனிப்பட்ட அன்பும் கவனமும் செலுத்தினாரு. கொஞ்ச காலம் ஆயிடுச்சு. அவங்ககிட்ட பெரிய மாறுதல் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அவன் எல்லாரையுமே ஏளனமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டான். தன்னை விட மூத்த மாணவர்களை கூட மதிக்கிறது இல்ல. பலருக்கு மத்தியில மூத்த மாணவர்கள்கிட்ட கேள்வி கேட்டு அவங்க விட தெரியாம முழிக்கிறத பார்த்து கை கொட்டி சிரிச்சு அவங்க அவமானத்தை அழற வரைக்கும் கேலி செஞ்சிட்டு இருந்தான். ஆசிரியருடைய காதுக்கு இந்த விஷயம் எட்டுச்சு. இந்த அகம்பாவம் அவனை அழிச்சிடும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்தாரு. ஒரு நல்ல மாணவன் இப்படி நாசமாகிறத அவர் விரும்பல. அவனோட பிழைய அவனுக்கு உணர்த்த விரும்பினாரு. நேரடியா அறிவுரை சொன்னா அவன் கண்ணை மறைக்கிற அகம்பாவத்துல அவரையே கூட எதிர்த்து பேசக்கூடும். வேறொரு வழியை யோசிச்சாரு. மறுநாள் அவனை அழைச்சாரு. மகனே, இன்னைக்கு பக்கத்து கிராமத்துல இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் இறந்து போயிட்டாரு. அவரு தர்க்க சாஸ்திரத்தை கரைச்சு குடிச்சவரு. 200க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதினவர். 10 தடவை அரசாங்கத்தால சிறந்த அறிஞருக்கான விருதை பெற்றவர். பல அயல் நாடுகளில் கூட இவருக்கு மாணவர்கள் இருக்காங்க. நீ போய் பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய தச்சு ஆசாரி கிட்ட விவரத்தை சொல்லி தரமான ஒரு சவப்பெட்டி செஞ்சு வைக்க சொல்லு. இன்னைக்கு மதியம் அவருடைய அடக்கத்துக்கு அது தேவைப்படுது. இதை ஒன்னால மட்டும்தான் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோடனே கடைசியாக அவர் அவனை உயர்த்தி சொன்ன வார்த்தைகள் அவனை ரொம்ப உற்சாகப்படுத்திருச்சு. இதோ உடனே செஞ்சு முடிக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரி வீட்டுக்கு விரைஞ்சு போயிட்டான். ஆசாரி அவனை வரவேற்று வந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டாரு. அவனும் மத்தியானத்துக்குள்ள ஒரு தரமான சவப்பெட்டி வேணும் அப்படிங்கிறத சொன்னான். ஆசாரி இறந்து போனவரை பத்தின விவரங்களை கேட்டாரு. அவனும் ஆசிரியர் சொன்னது மாதிரியே அவர் தர்க்க சாஸ்திரங்களை கரைச்சு குடிச்சவர், 200க்கும் மேற்பட்ட நூல் எழுதினவர், 10 தடவை அரசாங்கத்தால சிறந்த அறிஞருக்கான விருதை பெற்றவர். பல அயல் நாடுகளில் கூட இவருடைய மாணவர்கள் உண்டு. அவன் இதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஆசாரி சூடாயிட்டாரு. ஏண்டா நீ பொழுதுபோக்க இன்னைக்கு நான் தான் உனக்கு கிடைச்சனா? செத்த பணத்தோட விவரத்தை சொல்லாம என்னென்னமோ உளறிய, நீ படிச்சவன் தானா அப்படின்னு கேட்டாரு. இந்த கேள்வி அவனை ரொம்ப ஆத்திரம் அடைச்சிச்சு. அவரை பத்தி இவ்வளோ விஷயம் சொல்லியும் உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் தான் பெரிய அடி முட்டாள் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த ஆசாரி, டேய் அறிவு கெட்டவனே, என்ன படிச்சிருந்தாலும் என்ன விருது வாங்கியிருந்தாலும் எனக்கு அது பணம் தான். எனக்கு வேண்டியது அதோட உயரம் அகலம்தான். நீங்கள் படிக்கிற படிப்பெல்லாம் உங்கள் உடம்புல உசுறு இருக்க வரைக்கும் தான். உனக்கு பெட்டி வேணும்னா மரியாதையாக போய் அளவெடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கேயோ பளிர்னு அடி விழுந்த மாதிரி இருந்தது அவனுக்கு. மனுஷ அறிவு இவ்வளோதானா? இதுக்காகவா இத்தனை பேரை நான் அவமானப்படுத்தினேன்? ஆசிரியர் முன்னாடி கூனிகுறுகி போய் நின்னான். ஆசிரியர் சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, என்னப்பா சவப்பெட்டி அடிச்சாச்சா? அவன் பதில் சொன்னா, அடிச்சாச்சு என்னோட தலைக்கணத்துக்கு. ஆசிரியர் சொன்னாரு, செல்லமே, என்னதான் படித்தாலும் இது அழிய போகிற சரீரம்தான். இதை உணர்ந்து பணிவோட நடக்கிறது தான் ஞானம் அப்படின்னு சொன்னார். பாய்.